மக்களை வதைக்கும் சமையல் எரிவாயு விலை உயர்வை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மத்திய அரசு அறிவித்துள்ள சிலிண்டர் விலை உயர்வு சாமானிய மக்கள் மீதான நேரடி தாக்குதல் என தெரிவித்துள்ளார். மேலும் மக்களின் அன்றாட வாழ்வே போராட்டமாக இருக்கும் சூழலில் மத்திய அரசின் இந்த விலையேற்றம் வதைப்பதாகவே அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பொய் வாக்குறுதி அளித்து மக்களை ஏமாற்றி வாட்டி வதைப்பதில் மத்திய பாஜக அரசும் திமுக அரசும் இணைந்த கைகளாகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாகவும் செயல்படுவதாகவும் Vijay விமர்சித்துள்ளார். நீதிமன்றத்தை இழிவுபடுத்திவிட்டதாக தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை எதிர்த்து தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் இந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதால் வழக்கை ஒத்திவைக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் ஏற்கனவே வழக்கு விசாரணைக்கு வந்தபோதே உச்சநீதிமன்றம் செல்வதாக கூறியிருந்தால் வழக்கை பட்டியலிட்டிருக்க மாட்டோம் எனவும் இதன் மூலம் நீதிமன்றத்தை இழிவுபடுத்தியுள்ளதாகவும் குறைந்தபட்சம் நீதிமன்றத்திற்காவது நேர்மையாக இருக்க வேண்டும் என அரசுக்கு கண்டனம் தெரிவித்தனர். மேலும் இந்த மனு பொது நலத்துக்காக தாக்கல் செய்யப்பட்டதா அல்லது சில டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கு செய்யப்பட்டதா என தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.